கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி வாரம் ஒரு மிஷினரி பற்றி நாங்கள் பேசுகிறோம். இந்த வாரம் ஒரு ஒரு மிஷினரி பற்றி நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பின் வாழ்த்துதலும் ஸ்தோத்திரமும். இன்று பார்க்க போகிற மிஷினரி யாருன்னா இவான் ராபர்ட்ஸ். யூத சிறுமியொருத்தி கிறிஸ்துவ கூட்டத்திற்கு போயிருக்கா. அவ போய் அங்கே ரட்சிக்கப்பட்டுட்டா. ரட்சிக்கப்பட்டோன்னு அவள் பெற்ற சந்தோஷத்தை நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சந் சந்தோஷப்படணுங்கிறதுக்காக அவள் வீட்டில் வந்து சொல்கிறா. அவங்க அம்மா அப்பா தங்கச்சி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லும்போது அவங்க அப்பா ரொம்ப கோவப்படுறாரு. அவர் இந்த மா அந்த கூட்டத்துக்கெல்லாம் போகக்கூடாது, நீ வந்து மறுதளிக்கணும், கிறிஸ்துவையே மறுதளிக்கணும், அப்போ தான் நீ வீட்டுக்குள்ளே வரணும்னு நல்லா சொல்கிறாரு. அப்போது அவள் நான் க நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நான் கிறிஸ்துவுக்காய் மரித்தாலும் சரி, நான் வந்து மறுதளிக்க மாட்டேன்னு சொல்லிடுறான். அப்போ அவங்க அப்பா அடி அடின்னு அடிக்கிறாரு, பயங்கரமாக அடிக்கிறாரு. அப்போ உடம்பெல்லாம் காயம், இதெல்லாம். அந்த பொண்ணு சின்ன பொண்ணுங்கனால பாவாடை எல்லாமே ரத்த கரையாயிடுது. அப்போ அந்த நிறைய உடம்புல காயம் பட்டதுனால அந்த பொண்ணுக்கு காய்ச்சல் வந்துடுது. காய்ச்சல் வந்து படுத்துக்கிறான். படுத்தோன்னையும் அவள் நோய்வாய்ப்பட்டுறான். படுத்துட்டு அவங்க அம்மா கூப்பிட்றா. கூப்பிட்டு அம்மா ஒரு கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. சரின்னு எடுத்துகிட்டு வந்து அவங்க அம்மா கொடுக்குறா. அப்படி கொடுத்தோன்னையும் நான் வந்து நான் வந்து இயேசுவுக்காய் மரித்தா ரத்த சாட்சியாக மரிக்கிறேன்னு சொல்லி இந்த இதில் ஒரு பாகத்தை கட் பண்ணி இந்தாம்மா நீங்கள் வச்சுக்கோங்க, நான் ரத்த சாட்சியாக மரிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ இறந்துடுறான் அந்த பொண்ணு. இறந்தோன்னா இப்படி ரத்த சாட்சியாக மரிக்கிற மிஷினரிமார்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற மிஷினரி வந்து இவான் ராபர்ட்ஸ். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வேவ்ஸ் நாட்டில் பிறக்கிறாரு. அவரோட நாடு வந்து வேவ்ஸ் இங்கிலாந்து. அப்போ சிறு வயதிலேயே அவர் நல்ல ஒரு ஒழுக்கமானவர். ஆலயத்துக்கு போவார், நல்லா ஜெபிப்பார், பாட்டு பாடுவார், நல்ல ஒரு இதாக இருந்தார். அந்த சமயத்தில் வந்து இவருக்கு வந்து ஆத்மாதாக அதிகமாக இருந்தது. கடவுளை வழி நடத்தணும், இவர் கொஞ்சம் பெருசாக ஆக கடவுளை வழி நடத்தணும், மற்றவங்களுக்கு நம்ம வந்து கடவுளை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சையோடு இவர் இருந்தார். அப்போது எல்லாத்துக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இவர் சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டிருந்தார். அப்போ வந்து எதிர்ப்புகள் நிறைய வந்தது. ஆனாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் அது எல்லாமே தாங்கிட்டு இவர் இது பண்ணார், சொல்லிட்டு இருந்தார். அப்போ சிறு குழு ஒவ்வொரு இடத்துலையும் போய் குழுக்களாக பார்த்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து இவர் ஜெபிக்கவும் பாடவும் இல்லை. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனாலும் இவர் வந்து இயேசுவை நான் மறுதளிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஓடுனாலும் இவர் அங்கேயே நிற்கிறார். அப்படி நிறைய இவருக்கு நடக்குது. ஆனாலும் ஆன்மீக புரட்சியை எழுப்பினார். அப்புறம் இருபத்தேழு இவரோட தன இருபத்தேழு வயசில் தனக்காக நிறைய பேர்த்த இவர் மனந்திருந்த வைக்கிறாரு. அப்போது மனந்திருந்து வைக்கும்போது இப்போ ப அப்புறம் பத்திரிக்கை மூலமாகவும் ஏசப்பாவை பற்றி சொல்கிறாங்க. பதிமூணு வருஷமாக இவர் ஊழியம் செஞ்சதில் ஒரு லட்சத்துக்கு மேலே எல்லாத்தையும் வழிநடத்தி எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் வர்றாங்க. அப்போ இவர் வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாரு, மற்றவங்க எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. அநேக ஆவிக்குரிய பாடல்கள், வசனங்கள் மட்டும் இதெல்லாம் எழுதுறாரு. எழுதிட்டு எழுதி எல்லாத்துக்கும் வெளியிடுறாரு. எழுப்புதல் நிறைய பேரை நிறைய இடங்கள்ல எழுப்புதல் நடக்குது. இவர் வந்து திருமணமே ஆகாமல் தான் இவர் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறாரு, கிறிஸ்துவை வழி நடத்தினார். ஒரு நல்ல ஒரு மிஷனரியாக வாழ்கிறாரு. தனக்குள் மாற்றம் ஏற்படாதவர்களை தனக்குள் மாற்றம் ஏற்படுத்துவது முடியாத காரியம்னு சொல்லி நாம் வந்து அந்த மாதிரி இருக்க முடியலைனாலும், மிஷினரிமார்களை மாதிரி இருக்க முடியலனாலும் மிஷினரிமார்களுக்காக நம்ம உதவி செய்வோம். இந்த உண்டியலில் காணிக்கை போடுவோம்.